சட்டமன்ற தேர்தல் ஆட்டம் தமிழகத்தில் தொடங்கியது என்றே சொல்லலாம். சமீபத்திய நகர்வுகள் எல்லாம் அரசியலில் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. குறிப்பாக ஆதவ் அர்ஜுனாவை விசிகவிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டது தொடர்ந்து கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவிப்பை வெளியிட்டது எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றியது போல் மாறியுள்ளது. விசிக கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜுனா சமீபத்தில் திமுகவை நேரடியாக இறங்கி விமர்சனம் செய்தார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய ஆதவ், தமிழகத்தில் மன்னராட்சி நடைபெறுகிறது, பிறப்பால் அனைவரும் சமம் என்ற கருத்தியலை அம்பேத்கர் உருவாக்கியது போல் பிறப்பால் இனி ஒருவர் முதலமைச்சர் ஆகக்கூடாது, இனி தமிழகத்தை ஆள வேண்டுமானால் ஒரு கருத்தியல் தலைவர்தான் ஆள வேண்டும், தமிழக மக்கள் புதிய அரசியலை உருவாக்க முடிவெடுத்து விட்டனர், தமிழகத்தில் இனி மன்னராட்சிக்கு ஒருபோதும் இடமில்லை என்றார். இந்த பேச்சு திமுக குறித்து பேசியதாக கருத்துக்கள் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனிடையே கட்சி நலன்களை பாதிக்கும் வகையில் செயல்பட்டதால் விடுதலை சிறுத்தைகள் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா கட்சியிலிருந்து ஆறு மாதங்களுக்கு சஸ்பெண்ட் செய்யப்படுவதாக அக்கட்சியின் தலைவர் thirumavalavan கடந்த ஒன்பதாம் தேதி அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து ஆதவ் அர்ஜுனாவும் தனது கருத்திலிருந்து பின்வாங்கப் போவதில்லை என்ற வகையில் விளக்கம் கொடுத்து அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதிலும் மன்னராட்சி ஒழிக்கப்பட வேண்டும், இனி வருங்காலங்களில் புரட்சியாளர் அம்பேத்கர் கூறியதைப் போல் அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்புங்கள் என்கிற அடிப்படையில் சாதி ஒழிப்பு, சமூக நீதி, எளிய மக்களுக்கான அரசியல் உரிமைகள் என்ற நிலைப்பாட்டோடு மத பெரும்பான்மைவாதம், பெண்ணடிமைத்தனம், மக்களை வஞ்சிக்கும் ஊழல் ஆகியவற்றை ஒழிக்கும் அரசியல் போராட்டங்களில் தங்களுடன் தொடர்ந்து பயணிக்கவே விரும்புகிறேன் என குறிப்பிட்டார். இந்த நிலையில் நேற்று விசிகவிலிருந்து முழுவதுமாக விலகுவதாக அறிவித்தார். எனது அரசியல் ஆசான் thirumavalavan, அவரது அறிவுரைகளை ஏற்று பயணிப்பேன் எனவும் தெரிவித்தார். ஆனால் அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுவது, நீ என்ன என்னை கட்சியிலிருந்து இடைக்காலமாக நீக்குகிறாய், நான் வெளியே செல்கிறேன் என்பது போல முடிவை எடுத்துள்ளார் என கூறுகின்றனர். குறிப்பாக thirumavalavan கூறுகையில், ஆதவ் முடிவு அவருடைய முடிவு, மக்கள் கொள்கையில்தான் விசிக பயணிக்கிறது என தெரிவித்தார். அவரது கோரிக்கை நியாயமானதாக இருந்தாலும் கூட கட்சியின் நடைமுறைக்கு இணங்க வேண்டும். இதை அவரிடம் பலமுறை சுட்டி காட்டியிருக்கிறோம். இந்நிலையில் ஆதவ் கட்சியிலிருந்து விலகுவதாக எடுத்த முடிவு அவருக்கு சரி என்கிற அடிப்படையில் எடுத்திருக்கிறார். அவரை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்பது என் நோக்கம் இல்லை என மறுத்து பேசினார். இவர்களின் நாடகம் எதுவாக இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் ஆதவ் சுட்டிக்காட்டியது பின்புலத்தில் ஏதோ உண்மை இருக்கிறது, கூடிய விரைவில் வெளியே வரும் என்றும், திருமாவை இவ்வளவு நேரடியாக ஆதவ் அடிக்க முடியாது, மக்களின் குரலுக்கு பாடுபடும் திருமா ஏன் அந்த கூட்டணியை விட்டு வெளியே வரவில்லை என்பதுதான் முக்கிய விஷயம். அதனைத்தான் மறைமுகமாக ஆதவ் சுட்டிக்காட்டியுள்ளார். என்னதான் விமர்சனம் வந்தாலும் திருமா கூட்டணியில்தான் பயணிக்கிறார். இன்னும் பதினைந்து நாட்களில் ஆட்டம் முடிவுக்கு வரும் என அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.